அதி தீவிர கனமழையின் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களாக கடுமையான வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் மிக பயங்கரமான வெள்ளத்தை சந்தித்துள்ளன. இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக நூறு சென்டிமீட்டருக்கு மேலே மழை அளவு பதிவானது எல்லாம் வானிலை ஆய்வு மையமே கண்டு அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றன. கொக்கரக்குளத்தில் தாமிரபரணி ஆற்று பாலத்தை மறைத்துக் கொண்டு ஓடியதையும், நெல்லை ஜங்ஷனும் டவுனும் மழை வெள்ளத்தில் மூழ்கி கிடப்பதையும், ஸ்ரீவைகுண்டம் முதலான கிராமங்கள் முழுக்க முழுக்க வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிட்டத்தட்ட இதே தேதியில் நெல்லையை ஒரு பயங்கர வெள்ளம் சூறையாடியுள்ளது. அதற்கு சாட்சியாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் தொடர்பான செய்தி வெளியாகியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதியான அந்த நாளிதழில் பிரசுரமாக இருக்கும் செய்தியில் கூறப்பட்டுள்ளதாவது: திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றில் கடந்த நான்கு நாட்களாக, அப்படி என்றால் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் இப்போதும் அதே தேதியில்தான் வெள்ளம் ஏற்பட்டது. மிக மிக அதிக அளவிலான வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இது தவிர மாவட்டத்தில் உள்ள பல நீர்நிலைகளும் நிரம்பி ஓடுகின்றன. திருநெல்வேலி டவுன், சன்னியாசி கிராமம், வீரராகவபுரம், சிந்து பூந்துறை ஆகிய இடங்களில் ஐந்து அடிக்கும் அதிகமாக வெள்ளம் ஓடுகிறது. திருநெல்வேலி ஆற்று பாலம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், ஆழ்வார் திருநகரி மற்றும் பல ரயில் நிலையங்கள் மழை வெள்ளத்தில் மிதக்கின்றன. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தை சுற்றி வெள்ளம் ஓடுவதால் ரயில்வே பணியாளர்கள் குடியிருப்புகளும் பல சொத்துக்களும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீவைகுண்டத்தை சுற்றி பல பகுதிகளில் உள்ள அனைத்து தொலைத்தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டுவிட்டன. டெலிகிராஃப் கம்பங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. ரயில் தண்டவாளங்கள் வெள்ளத்துக்கு அடியில் சென்றுவிட்டன. தென்காசியில் இருந்து திருவனந்தபுரம் இடையேயான ரயில் தண்டவாளம் சேதமாகியுள்ளது. இவ்வாறு அந்த செய்தியில் தகவல் வெளியாகியுள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே தேதியில் பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்டத்தின் டவுன், தாமிரபரணி ஆற்றுப்பாலம், ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையம், ஆழ்வார் திருநகர், திருச்செந்தூர் மாவட்டம், தென்காசி என அனைத்து பகுதிகளும் சொல்லி வைத்தார் போல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சரியாக இதே தேதியில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாறாம் தேதி பாதிக்கப்பட்டிருப்பது உண்மையாக தற்செயல் நிகழ்வாக தோன்றவில்லை. இது இயற்கையின் அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் நமக்கு உணர்த்துகிறது.